Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் விமான நிலையம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். விமான நிலையத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் புதிய தொடக்கம் மற்றும் புதிய மாற்றங்கள். அதனால் நீங்கள் வித்தியாசமாகவும் உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். உங்கள் குறிக்கோள் மற்றும் இலக்குகளை அடைந்து விடுவீர்கள். சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று எண்ணியபடி இனி சுதந்திரமாக செயல்படுவீர்கள். வாழ்வில் எந்த வழியில் செல்வது என குழப்பிக் கொள்வீர்கள். உங்கள் மனதில் தோன்றும் எண்ணப்படி செல்லுங்கள், வெற்றியடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. விமான நிலையத்தில் சூட்கேஸ்கள் மற்றும் பேக்கை கனவில் கண்டால் நீங்கள் கடந்த காலத்தில் நடந்த சில பிரச்சனைகளை எண்ணி அதையே சுமையாக சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள். எனவே பழைய விஷயங்களை மறந்துவிட்டு உங்கள் வாழ்வை இனிது வாழ கனவு உணர்த்துகிறது. சுறுசுறுப்பாக இயங்கும் விமான நிலையத்தை கனவில் கண்டால் நீங்கள் பிறர் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணுவீர்கள். வாழ்வின் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் வர வேண்டும் என எண்ணுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. விமான நிலையத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு பொருளை தொலைத்துவிட்டு மன அழுத்தத்துடன் இருப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் வாழ்க்கை மாற்றங்கள் பற்றியும் அது குறித்து மனதில் நீங்கள் முடிவுகளை எடுக்க குழப்பிக் கொள்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. யாருமே இல்லாத விமான நிலையத்தை கனவில் கண்டால் நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தனியாக இருப்பது போன்ற உணர்வில் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. அதிக கூட்டம் நிறைந்த விமான நிலையத்தை கனவில் கண்டால் உங்கள் மனதில் வரவிருக்கும் மனக்குழப்பங்கள் பற்றியும் மன அமைதியுடன் வாழ்வில் வரவிருக்கும் மாற்றங்களை எதிர்கொள்ளவும் கனவு உணர்த்துகிறது. விமான நிலையத்தில் காத்திருப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் மனதில் எண்ணிய காரியங்கள் நடக்க வேண்டும் என எண்ணுவீர்கள். அதற்காக குறிக்கோளை வைத்துக்கொண்டு முயற்சிக்க கனவு வலியுறுத்துகின்றது. மேலும் விமானத்தை கனவில் கண்டால் என்ன பலன் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.